ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, எப்போ என் வாழ்க்கையில நல்லது நடக்கும், எப்போ நான் நினச்சது எனக்கு எதிர்பார்த்தது போல கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருந்த உனக்காகவே இன்று தங்க புதையல் கிடைக்கக்கூடிய யோகம் வந்துடுச்சு என் செல்லமே. என் உருவத்தை தொட்ட உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையில நல்ல நிலைமையோட, நல்ல செல்வ செழிப்போட நல்லபடியா நீ சந்தோஷமாக வாழும்படி செய்ய போறேன். இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் விட்டுடு. இதுவரைக்கும் நீ வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டிருக்க, நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். மன உறுதியோட உன்னால முடிஞ்ச வரைக்கும் நீயும் கஷ்டப்பட்டு போராடிட்ட. இப்போது ஒரு கட்டத்துக்கு மேல உன்னால சமாளிக்க முடியாத நிலைமை வந்ததால வாழ்க்கையில என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைச்சுக்கிட்டும் திண்டாடிக்கிட்டும் இருப்பதால் தான் உனக்காக உதவி செய்ய இந்த வராகியம்மா ஓடி வந்தேன். இந்த தங்க புதையலை உன் கைகளில் ஒப்படைச்சு நீ எதிர்பார்ப்பது போல எல்லாமே நடக்கும்படி செஞ்சு காட்டுறேன். கூடிய சீக்கிரம் நான் செய்ய போற அற்புதம் உன் வாழ்க்கையை அழகாக்கி கொடுக்கும் என் செல்லமே. எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீ மீண்டு வரும்படியும் நல்ல நிலைமைக்கு உயர்ந்து நல்ல வாழ்க்கையை வாழும்படியும் இந்த வராகியம்மா செய்ய போறேன். நான் உன் பக்கத்துல இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் மன சுமையையும் பாரத்தையும் நீ என் மேல இறக்கி வச்சுட்டு வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு வாழ தயாராகு. நீ எதை தேடிக்கிட்டு இருக்கியோ அது உனக்கு கிடைப்பதற்கான நேரம் வந்துருச்சு. நீ தேடும் பணமாக இருந்தாலும் சரி, நீ எதிர்பார்க்கிற பதவி, வேலை, உயர்வு, உத்தரவாதம் எதுவாக இருந்தாலும் சரி, திருமணமும் சரி, குழந்தை வரமும் சரி, நிம்மதியாக நீ வாழ்வதற்கான, நீ எதிர்பார்த்த அழகான ஆசைப்பட்ட கனவு வாழ்க்கையை வாழ்வதற்கான எல்லா விஷயங்களையும் இந்த வராகியம்மா உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைஞ்ச வளமான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு இந்த வராகியம்மா உனக்கு துணை நிற்க போறேன். என் அருளின் மூலமாக உனக்கான நல்வழியை காட்டி உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன் என் செல்லமே. இப்போ என்ன நடந்துடுச்சுன்னு நீ மன வருத்தம் கொள்கிறாய் என்றே எனக்கு புரியவில்லை. இப்போ நீ வருத்தப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில எதுவுமே தப்பாகவோ தவறாகவோ நடக்க நான் விடமாட்டேன். உன்னுடைய கவலைகளும் கண்ணீரும் கூட உனக்கு நிரந்தரம் இல்லை என் செல்லமே. உன்னை காப்பாற்றவும் உனக்கு நல்லது செய்யவும் நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாத. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்காகவே எல்லா விஷயங்களையும் இந்த வராகியம்மா உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுக்கிறேன். கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்தது போல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும். யாருடைய துணையும் இல்லாம என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்காகவே, என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்காகவே உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். மங்களகரமான வாழ்க்கையை உனக்கு அருளி உன் உடம்பும் மனசும் ஆரோக்கியமா நீ நீண்ட காலம் நிம்மதியா வாழ்வதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன்.
எல்லாமே சரியாக நடந்தாலும் கூட உன் மனசுக்குள்ள ஒரு உறுத்தலும் கவலையும் இருந்துகிட்டே இருக்கிறத நான் பார்க்கிறேன். இப்போதே என்னை நம்பு. எல்லா விஷயங்களையும் சீக்கிரமே சரி செஞ்சு உன் கவலைகளை போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்துட்றேன். நேர்மறை எண்ணத்தோடு செயல்படும் உனக்கு இனி எல்லாமே சரியாகி நீ சந்தோஷமாக வாழும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. உன் மன பாரத்தை யாருக்கிட்ட போய் சொல்றது, எப்படி சரி செய்யறதுன்னு தெரியாம நீ முழிச்சுக்கிட்டு இருக்கிறது எனக்கு நல்லா புரியுது. நீ பயப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில ஒருபோதும் தப்போ தவறான நிகழ்வுகளோ நடக்க விடமாட்டேன். இப்போதே உன் பயத்தை போக்கும் விதமாக, உன் கவலைகளை நீக்கும் விதமாக எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுக்கிறேன். என்ன மனசுல நினச்சிக்கிட்டு நீ மொத அடியை எடுத்து வச்சினா போதும். அடுத்தடுத்து ஒளிமயமான எதிர்காலம் தானாகவே உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். நீ ஆசைப்பட்டதை விட இன்னும் சிறப்பான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தரப்போறேன். நீ மனசுல நினைச்சது போல உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகுது. உன் கனவை நிஜமாக்கி உன் வாழ்க்கையை நல்ல முறையில மாத்தி உனக்கு தேவையான அனைத்தும் உன் வாழ்க்கையில கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். உன் மனசு குளிரும்படியாக உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்கிறேன். இத்தனை நாளா பொறுமையா கஷ்டப்பட்டு காத்திருந்த உன்னுடைய வலியும் வேதனையும் மன கஷ்டமும் கசப்பும் மனஸ்தாபமும் எல்லாமே எனக்கு தெரியும் என் செல்லமே. ஆனா நீ பொறுமையாக காத்திருந்தது ஒருபோதும் வீண் போகாம அதற்குரிய பலனை கொடுத்தே தீரும். நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும்படியும் மகிழ்ச்சியாக வாழும்படியும் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கைக்கு நல்ல வழிகளை காட்டி கதவுகளை திறந்து வச்சு நீ மகிழ்ச்சியின் பாதையில் போகும்படி நான் செய்ய போறேன். எல்லா கஷ்டங்களையும் தாண்டி நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்கான நேரம் வந்துருச்சு. என்னை நம்பி இருக்கக்கூடிய உன்னை இந்த வராகியம்மா கரை சேர்க்க வந்துட்டேன் என் செல்லமே. இனி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி உன் வாழ்க்கையில ஒரு புது தொடக்கத்தை உருவாக்கி கொடுக்கிறேன். நீ மகிழ்ச்சியோடு இருக்கும்படியாக எல்லா சூழல்களையும் சரி செஞ்சு உன்னை சந்தோஷமா வாழ வைப்பேன். உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய நல்ல எண்ணமும் உன்னுடைய மன நிறைவும் அடுத்தடுத்து உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். வலிகளும் வேதனைகளும் நிறைஞ்சதுதான் என் வாழ்க்கையா நினச்சி நீ ஒருபோதும் கவலைப்படாத. இந்த வராகி அம்மாவின் அருளால கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகி மங்களகரமான நல்ல நிகழ்வுகள் நடக்கத் தொடங்கும். உன் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வச் செழிப்பும் வளமான வாழ்க்கையும் நிலச்சி இருக்கும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். இப்போது உன் வாழ்க்கை நல்ல முறையில் தொடங்க போகுது. நடக்குமோ நடக்காதோன்ற பயம் உனக்கு வேண்டாம். உன் வாழ்க்கை பாதையை வகுத்தவள் நான் அல்லவா? கண்டிப்பா எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுக்குறேன். சந்தேகப்படுறதை விட்டுட்டு உன் மனசை நீ மகிழ்வோட வச்சுக்கோ.
என்ன நடந்தாலும் தைரியமாக இருக்க கத்துக்கோ என் செல்லமே. அனைத்தையும் தாண்டி வாழ்க்கையை ஜெயிக்கலாம், வெற்றிகரமா வாழலான்ற நம்பிக்கையை உனக்குள்ள வச்சுக்கோ. உன்னால தாங்க முடியாத கஷ்டத்தை இந்த வராகியம்மா ஒருபோதும் கொடுக்க மாட்டேன். என்னுடைய அருள் பார்வையில் இருக்கக்கூடிய உன்னை மீட்டெடுத்து எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படி செய்கிறேன். இனிமேதான் உன் வாழ்க்கையில நீ உண்மையான மகிழ்ச்சியை பார்க்க போற. அந்த அளவுக்கு நீயே சந்தோஷப்படும்படி, ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கும்படி மகிழ்ச்சியான நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றா உன் வாழ்க்கையில நடக்க போகுது. உனக்காக நீ எதிர்பார்த்த அனைத்தையும் உன் கைகளில் நிச்சயமாக நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ மகிழ்ச்சியாக மன நிறைவோடு வாழ்வதற்கு ஏற்ற விஷயங்களையும் நான் உனக்கு செஞ்சு கொடுத்துட்றேன் என் செல்லமே. உன் வேதனையை எல்லாம் அறிந்த இந்த வராகியம்மா இனிமேலும் உன்னை கஷ்டப்படுத்தவோ கவலைப்படுத்தவோ மாட்டேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே நல்லபடியாக உன் வாழ்க்கையில நடக்க போகுது. உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தையும் நானே உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்கிறேன். எதை செய்யறதாக இருந்தாலும், எங்க போறதாக இருந்தாலும், எதை தொடங்குவதாக இருந்தாலும் கூட என்னை மனசுல நினைச்சுக்கிட்டு செய்ய தொடங்கு. அடுத்தடுத்து நீ சந்தோஷப்படும்படியாக நல்ல விஷயங்களை இந்த வராகியம்மா உனக்கு நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. காலையிலிருந்து எழுந்த உடனேயே ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு இதை செய்யணும் அதை செய்யணுன்ற கவலையோடும் ஒரே ஓட்டத்தோடும் இங்கும் அங்கும் அலைப்பாய்ந்து நீ செய்யும் விஷயங்கள் அனைத்தும் இப்போ முடிவுக்கு வந்து நீ ஒவ்வொரு நாளையும் மன அமைதியோட மகிழ்ச்சியோட வாழும்படி இன்னையிலிருந்தே உனக்கான நல்ல நாளை உருவாக்க போறேன். இத்தனை காலமாக உன் மனசுல இருந்த கவலைகள் அனைத்தும் மறைய போகுது, மாறப்போகுது. இனி அடுத்தடுத்து நீ சந்தோஷப்படும்படியாக நீ நம்பின எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்க போறேன். உன் மனசுக்கு தைரியம் வரும்படியாக, நீ சந்தோஷப்படும்படியாக உனக்கான நல்ல நேரத்தையும் உருவாக்கி கொடுக்கிறேன். இனி நீயும் நல்ல ஆரோக்கியத்தோட எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சி மிக்க வாழ்க்கையை வாழும்படி நான் செய்கிறேன். என் அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. நீண்ட ஆயுளும் நல்ல ஆரோக்கியமும் சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களையும் உன் கைகளில் கொடுத்து உன்னை வாழ வைக்கும் விதமாகவே இந்த தங்க புதையலை உன்னிடம் சேர்க்க வந்திருக்கேன். நீ என்கிட்ட கேட்டது எல்லாமே இப்போ நல்லபடியா உன் கைகளில் வந்து சேரப்போகுது. நம்பிக்கையோட இருந்தாலே எல்லாத்தையும் நல்லபடியா நான் உனக்கு நடத்தி கொடுத்துருவேன் என் செல்லமே.
நீ திட்டம் போட்ட காரியங்கள் எல்லாமே இனி சரியாக சிறப்பாக நடக்கும் வாய்ப்பை உனக்கு உருவாக்கி தர்றேன். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன்னை உயரத்துக்கு கொண்டு செல்ல வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கண்டிப்பா எல்லாத்தையும் உன்னால மாத்திக்கவும் முடியும், இழந்ததையெல்லாம் மீட்டுக்கொள்ளவும் முடியும். நிதானத்தோட இருந்தீனா கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும். பதட்டத்தோட இருந்தீனா அது இன்னுமே உன்னை பயமுறுத்துங்கிறத புரிஞ்சுக்கோ. பயத்தையும் பதட்டத்தையும் தூக்கி போடு. கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாக போகுது. நீ ஒருபோதும் தோத்து போகும்படி நான் உன்னை விட்டுட மாட்டேன். உன்னை வழிநடத்தும் நானே உன் வாழ்க்கைக்கு எல்லாமுமாக இருந்து நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போறேன். நீயாகவே அதையும் இதையும் யோசிச்சு கவலைப்பட்டு பயப்படாதே. நீ அழுதுகிட்டு இருக்கதும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கதும் கூடிய சீக்கிரம் சரியாகி உன் எதிர்காலத்தை உனக்கு சிறப்பான காலமாக நான் உருவாக்கி கொடுக்குறேன். நீ கவலைப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் நிலைமையை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ அனுபவிச்ச அவமானங்களும் துயரங்களும் அனைத்தும் படிப்படியாக மறைஞ்சு போக போகுது. இனிமே உன் வாழ்க்கையில சந்தோஷமும் செல்வமும் மரியாதையும் நிறைஞ்ச ராஜ வாழ்க்கையும் கிடைக்க போகுது. உன் எதிர்காலம் இந்த வராகி அம்மாவின் கைகளில் இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட தேவையில்லை என் செல்லமே. இன்று புதிதாய் உதயமாயிருக்க இந்த நாள் போலவே இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு புது உதயத்தையும் புது வெற்றியையும் புத்துணர்ச்சியையும் கொடுக்கும் விதமாக மாறப்போகுது. தோல்விகள் அனைத்தையும் நீ கடந்து வந்து வாழ்க்கையில வெற்றிகளையும் வளர்ச்சிகளையும் பார்க்க போற. புது வாழ்க்கையை புது மலராக நீ ரசிக்கும்படியாக உன் வாழ்க்கையை நான் வண்ணமயமாக மாற்ற போறேன். உன்னாலான முயற்சிகளை மட்டும் நீ தொடர்ந்து செய்யும்போது கண்டிப்பா உனக்கான வெற்றி உனக்கு பின்னாலேயே வந்து சேரும். உனக்கு தேவையான அமைதியையும் ஆனந்தத்தையும் ஆரோக்கியத்தையும் அளவற்ற செல்வத்தையும் ஆத்ம ஞானத்தையும் ஆற்றலையும் இந்த வராகியம்மா உனக்கு கொடுக்க தயாராகவே இருக்கேன். நீ எந்த குழப்பமும் இல்லாம தைரியமாக துணிஞ்சு செயல்படு. எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உனக்கு நிழலாக நான் இருக்கும்போது இனிமே உன் வாழ்க்கையில தோல்வி என்பதே கிடையாது என் செல்லமே. உனக்கு வழித்துணையாக நான் இருந்து நிச்சயம் உன்னை காப்பாத்துவேன். இனி எந்த குறையும் இல்லாம என் அருளால் நீ நல்லபடியாக வாழும்படி நான் செய்ய போறேன். நீ நினைச்ச காரியங்கள் அனைத்தும் எந்த தடையும் இல்லாம உனக்கு சிறப்பாக வந்து சேரும்படியும் நான் பார்த்துக்கிறேன். யாரு என்ன சொன்னாலும் நீ எதுக்காகவும் கவலைப்படாத. கண்டிப்பா உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இப்போதுதான் உனக்கான நல்ல நேரம் பிறந்திருக்கு.
நம்பிக்கையோட இருந்தீனா இன்னையிலிருந்து எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிரும். இதுவரைக்கும் எத்தனையோ சோதனைகளையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு வாழ்ந்த உனக்கு இன்னையிலிருந்து நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு என் செல்லமே. இன்று முதல் உன் வீட்டில் நான் உன் கூடவே இருந்து உனக்கு பக்கபலமாக இருந்து நீ வெற்றி பெறுவதற்கான எல்லா விஷயங்களையும் செஞ்சு தர்றேன். இனிமே நீ நினைச்ச விஷயங்கள் எல்லாம் எந்த தடங்களும் இல்லாமல் சிறப்பாக நடக்கப் போகுது. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு எல்லாவற்றையும் இந்த வராகி அம்மா உனக்கு நல்லபடியாக நடத்தி தர்றேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் தாங்கும் தாயாக இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது எந்த கவலையும் உனக்கு வேண்டாம் என் செல்லமே. என் அருளால உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் தீர்ந்து பிரச்சனைகள் அனைத்தும் முடிஞ்சு போய் நீ நல்லபடியா நன்மையான வாழ்க்கையை வாழும்படி நான் செய்கிறேன். இனிமேதான் உன் வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. எல்லாமே நல்லபடியா நடந்து அதற்குரிய முழு பயனையும் நீ அனுபவிக்கும்படி இந்த வராகி அம்மா நான் செய்ய போறேன். என்னை முழுமையாக நம்பும் என் பிள்ளையான உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ அது இதுன்னு கண்டதையும் யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். உன் வாழ்க்கையை அழகாக்கி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி செய்ய வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. இனிமே உன் வாழ்க்கையில பல மாற்றங்கள் வரப்போகுது. உன்னை விட்டுட்டு போன எல்லாமே கூடிய சீக்கிரம் உன் கைகள்லையே வந்து சேரும். உன் வாழ்க்கையில எந்த தங்கு தடையும் பிரச்சனையும் இல்லாம நீ நிம்மதியாக வாழும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன். இன்னையிலிருந்து நல்லது மட்டுமே உன் வாழ்க்கையில நடந்து நீ நல்லபடியா வாழும்படி அழகான வெற்றிகளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்லமே. இந்த நல்ல நாள்ல நீ செய்கிற செயல்கள் அனைத்தும் உனக்கு வெற்றிகரமாக மாறப்போகுது. நீ பயப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் தீமையும் துன்பமும் நெருங்க நான் விடமாட்டேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை ஒரு நாளும் பொய்யாக போகாது என் செல்லமே. நீ செல்வச் செழிப்போட சந்தோஷமாக வாழ்வதற்கு ஏற்றாற் போல அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காகவே தங்க புதையலை உன் கைகளில் சேர்க்க வந்திருக்கேன். என்ன பிரச்சனையா இருந்தாலும் எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் வராகியம்மா என்னை காப்பாத்துங்க நம்பிக்கையோட கூப்பிட்டினா நான் உனக்காக ஓடி வந்து நிற்பேன். உன் காத்திருப்புகளுக்கெல்லாம் நிச்சயம் நான் பலனை கொடுத்தே தீருவேன். காலம் கடந்தாலும் உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயம் கிடைச்சே தீரும். உன் வாழ்க்கையில இத்தனை காலமாக இருந்த எல்லா பிரச்சனைகளும் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி நீ பயணம் செல்ல போற. எந்த விஷயத்த மனசுக்குள்ள யோசிச்சு பயப்பட்டுக்கிட்டே இருக்கியோ அது எல்லாமே சரியாகும்படி நான் செய்கிறேன். நீ நினைச்சது நல்லதாக இருக்கும்போது நடப்பதுவும் நல்லதாகவே இருக்குமேன்னு செல்லமே.
இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது எல்லாமே மாறும், கண்டிப்பா மாறும். உனக்கான அழகான வாழ்க்கையும் நிச்சயம் உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். என் செல்ல பிள்ளையான நீ வெற்றி பெறுவதற்கான நேரம் கைகூடி வந்துருச்சு. நீ எதிர்பார்த்த பரிசை உன் கைகளில் ஒப்படைச்சு உன்னை உயர்ந்த இடத்துக்கு நான் கொண்டுட்டு வந்து வாழ வைக்கிறேன். இனி வரக்கூடிய காலமெல்லாம் நிச்சயம் உனக்கு பொற்காலமாகவே இருக்கும். நீ எதிர்பார்க்கிற சுப காரியங்களையும் இந்த வராகியம்மா நிச்சயம் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது. கவலைகளை எல்லாம் மறந்து மகிழ்ச்சியோட உன்னை வாழ வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. இனிமேதான் உன் வாழ்க்கையில நீ அற்புதங்களை பார்க்க போற. எந்த சூழ்நிலையிலையும் நீ எதுக்காகவும் நம்பிக்கை இழந்து விட வேணாம். என் கைகளை பிடிச்சுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையை இனி இன்பமயமாக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை பார்க்கும் இந்த நொடி முதலே உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. உன்னை சுகமாக, சந்தோஷமாக, சிறப்பாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. போராட்டங்கள் எல்லாமே ஓய்ந்து நீ வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு இந்த வராகியம்மா உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். இனி ஒவ்வொரு நாளும் பௌர்ணமி நிலவைப் போல பிரகாசமான வாழ்க்கை உனக்கு அமையும். உன் கூடவே இருந்து உனக்கு நல்ல வாழ்க்கைய நிச்சயமா அமைச்சு தருவேன். நீ என் மேல வச்சிருக்க பக்தியும் நம்பிக்கையும் ஒருபோதும் வீண் போகும்படி விட்டுட மாட்டேன் என் செல்லமே.